வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சபாநாயகரை யார் தேர்ந்தெடுப்பது? அதாவது யாருன்னா எந்த கட்சி தேர்ந்தெடுக்கிறது? குறிப்பாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் BJP அப்படின்னு சொன்னாலும் தேர்ந்தெடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறது naidu அவர்களும் நிதிஷ் அவர்களும். இதில் எங்கே பிரச்சனை வருது? அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணி naidu கிட்ட பேசுகிறோன்னு சொல்லி naidu ஒரு மீட்டிங்கில் இருக்கார் அப்படின்னு சொல்லப்பட்ட தகவல் இப்போ வந்து டெல்லி வட்டாரத்தில் பரபரப்பு. BJP இவருங்க ஃபோன் பண்ணியே அவர் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, பவன் கல்யாண் மூலமாக பேசப்பட்டு அதுவும் தோல்வியில் முடிஞ்சிச்சு. ரெண்டு, ராஜ்நாத் தலைமையில் NDA கூட்டம் நடக்குது, அதில் தெலுங்கு தேசம் பங்கேற்கவில்லை. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. என்ன காரணம்? இன்றைக்கி நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு போகும்போது nithishkumar அவர்களை பற்றி பேசும்போது அங்கே இருக்கக்கூடியவர்கள், nithishkumar கட்சியில் இருக்கவங்க, பிரச்சனை இல்லைங்க, BJP யாரை சொல்கிறாங்களோ நான் ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி சொல்லி பாயிண்ட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க. அப்போ நிதிஷ் ஆஃப் ஆயிட்டார். naidu முரண்டு பிடிப்பதன் அர்த்தம் என்ன? ஏன்னா naidu அவர்கள் ஏற்கனவே சொன்னோம், naidu ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் போவார்னு. என்ன நடக்குது? 2.5 லட்சம் கோடி கேட்குறாரு naidu, இல்லைன்னா சிறப்பு அந்தஸ்து கேட்குறாரு. சிறப்பு அந்தஸ்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. 2.5 லட்சம் கோடி கேட்குறாரு. இதில் வெளியில் மக்களுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, இல்லை இந்திய மக்களுக்கு, குறிப்பாக அங்கே இருக்க மக்களுக்கு, பரவாயில்லப்பா நாயுடுகார் வந்தார், 2.5 லட்சம் கோடி கேட்குறாரு, அவர் சம்பாதிக்கிறார், அதெல்லாம் நமக்காக நிற்கிறார்ப்பா, 2.5 லட்சம் கோடி. BJP 25,000 கோடி கொடுக்குறேன்ட்டாங்க. naidu ஒத்துக்க மாட்டார். அதனால தான் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறார். இன்னும் குறிப்பாக இன்னொன்று இதில் சொல்லணுங்க, நீங்கள் எந்த பதிவு வேணால் தமிழ்நாட்டில் பாருங்கள், ராஜ்நாத் சிங் முதல்ல ராஜ்நாத் சிங் தான் அதில் பஞ்சாயத்து தலைவராக BJP போட்டிருக்காங்க. பஞ்சாயத்து தலைவர்னா அவர் தான் பஞ்சாயத்து பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் முடிவெடுப்பார். அதாவது ஆர்டர் போடுறது அமித்ஷா போடுவார், மீட்டிங்கில் வந்து என்ன வேணால் பேசுகிறத வந்து modi பண்ணுவார். அது அதுக்கு ஒரு ரோல் வச்சுருக்காங்க BJPயில். அது அதுக்கு ஒரு நடிக்கிறதுக்கு ஒரு ஆள். ஐயா modi வந்து எதை வேணாலும் பேசுவார். ஏன்னா அவர் பேசுகிறதெல்லாம் மக்கள் உண்மைன்னு நம்புவோன்னு அவர் நினச்சிட்டு இருக்கார். முதல்ல அப்படி நினச்சாங்க, இப்போல்லாம் மக்கள் மாறிட்டாங்க, இந்த வச்சாங்கல்ல. அடுத்து அமித்ஷா, அவர் ஆர்டர் மட்டும்தான் போட தெரியும். அவர் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, இப்போ தமிழிசைட்ட பண்ணார்ல அந்த மாதிரி பண்ணுவார் ஒழிய அவர் வந்து அது ஒரு ஒர்க், அது ஓட்டு வாங்குறது அதெல்லாம் அவர் ஒர்க்கு. சார் ராஜ்நாத் சிங் எதுக்கு? ராஜ்நாத் சிங் வந்து இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் பார்க்கறதுக்கு. நிர்மலா சீதாராமன் எதுக்கு? ஒன்றுமே பண்ணாமல் அமைதியாக இருக்கணும், modi என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். நம்ம ஸ்மிருதி இரானி எதுக்கு? ஸ்மிருதி இரானி எதுவும் பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க. இன்னொன்று, modi க்கு நம்பிக்கையானால்னா அவங்க சில முடிவெல்லாம் தனிச்சா எடுப்பாங்க, அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. நட்டா அவர் modi என்ன சொல்கிறாரோ அதை கேட்பார். இப்படி BJPயில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாத்திரம் கொடுக்கப்படும், அதை திறமையாக நடிப்பாங்க. ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, காசுக்கு விட ஓவராக நடிப்பாங்க. அதுதான் அவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே. அது அந்த பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், அந்த பர்ஃபார்மன்ஸை நம்ம பாராட்டணும். இங்கே பாருங்க, ஆளுநர் பாருங்கள், கொஞ்சம் அப்படி கை காட்டினா போதும், அவர் அது அந்த பிட்டை போடுவார் பாருங்க. ஆளுநர் இந்த பிட்டை போட்டோன்னு அண்ணாமலை அது இன்னொரு பிட்டை போடுவார். அது இவருக்கு அவர் சளைச்ச வரல. என்னங்க அது, உண்மையிலே தாங்க முடியாது. அதாவது சிவாஜி கணேசன்லாம் இருந்தார், ஆனால் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு modi அவர்கள் சொல்கிறாரு கடவுளின் குழந்தைன்ட்டார் ஒரு நாள். சரி என்னங்க அதையும் நம்புறாங்கன்னு வச்சு ஜிக்கல். திடீர்னு நேற்று பார்த்தா கங்கா தாய் தத்தெடுத்துட்டாங்கிறாங்க. நான் அது அன்னைக்கு எப்படி சொன்னார், இன்னைக்கு இப்படி சொன்னார், அதை கூட யோசிக்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க ஜிக்கல். சரி தோத்துட்டோமே அப்படின்னு சொன்னால் இல்லை இல்லை ஜி ஜெயிச்சிருப்பாரு, ஏதோ கம்ப்யூட்டர் மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னு அது ஒரு கதை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு naidu, அது தமிழில் சொல்லுவாங்கல்ல, நல்லா செயலாக இருப்பா, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. நம்ம தொடர்ந்து சொன்னோம், naidu எழுதி வச்சுக்கோங்க, naidu அரசியலை நம்ம கூர்ந்து கவனிக்கிறோங்கிற முறையில் சொல்கிறோம். ஏற்கனவே இந்த தேர்தல், கடந்த தேர்தல் அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட பேசி எனக்கு தெரிஞ்சு திருப்பதி, ஓங்களூர், கூடூர், நெல்லூர், ஹைதராபாத் இந்த இடங்களில் நானே நேரடியாக போய், ஏன்னா நிறையா விஷயம் எனக்கு அங்கே தெரியுங்கிறனால சொல்கிறேன். ஓங்குல் அப்படிங்கிற ஊர்லலாம் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்து அந்த அளவுக்கு அங்கே, அதாவது காங்கிரஸே இல்லை அங்கெல்லாம், அந்த அளவுக்கு வேறு ஒரு திருப்பதி எல்லாம் நல்லாவே இது ஊடுருவிச்சு, அது ஜெகன். இன்றைக்கி பார்த்தா ஜெகன்லேருந்து ஆளை கழட்டுறாரு naidu. இது ஒரு பக்கம். நம்ம மேட்ருக்கு வந்தோம்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ராஜ்நாத் சிங் நடத்திய கூட்டத்தை எல்லா கட்சியும் வருது, அப்னாதல் வருது, nithishkumar கட்சி வருது, ஜெயந்த் சௌத்ரி வராரு, மாஞ்சி கட்சி வருது, எல்லா கட்சியும் வருது. ஏன் டிடிபியிலேருந்து ஆள் போகலன்னு கேட்டால் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க பாருங்கள். இல்லைங்க ஸ்டேட்டில் வந்து நிறையா வேலைலாம் இருக்குது, அதனால் அந்த வேலையை கவனிக்கிறேன். ஏங்க ஸ்டேட்டில் naidu கவனிக்கிறாரு, எம்பிகளுக்கு என்னங்கன்னா இப்போ தான் நம்ம ஒரு ஐடியா பண்ணணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. naidu என்ன பண்ணுவார்னா, முதல் விசுவாசம் ராம்மோகன் அவருக்கு விசுவாசத்துக்கு, சந்திரசேகர் பணம், இவர்களுக்கு போஸ்டிங் வாங்கினா இவங்க எந்த காலத்துலையும் மாற மாட்டாங்க. ஏன்னா naidu அவர்களுடைய பணம் கிணம் ஏகப்பட்டது சந்திரசேகர்கிட்ட இருக்குது. ராம்மோகன் அவருடைய குடும்பத்தாள் மாதிரி, அவங்க அப்பாவும் தெலுங்கு தேசம், அவங்க ஏன் போகலன்னா அதுக்கும் பதில் இல்லை. ஆனால் ஆந்திரா மக்கள்கிட்ட இது எப்படி போய் சேருன்னா, naidu பார்த்தீங்களாயா விரல விட்டு ஆட்டுறாருயா modi யை, என்ன modi ஈடினாரு, நம்பாள் சரியாக கலக்கிறாரே naidu, இதுதான் நாயுடுகார் வேணுங்கிறது. பேசுவாங்களா பேச மாட்டாங்களா? இப்போ என்னாச்சு, கூட்டத்துக்கே போகல. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன தகவல்னா, இல்லைங்க சபாநாயகர் பதவி கொடுங்க அப்படிங்கிறார். என்ன பண்ணுவீங்க? சரி சபாநாயகர் பதவி கொடுக்கல, BJP வந்து நிதிஷ்குமாரோட சேர்ந்து சபாநாயகர் தேர்ந்தெடுத்துட முடியுமா? அதாவது இந்தியா கூட்டணி ஸ்ட்ரைட்டாக சொல்லுது, ஐயா நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம் ஐயா நாயுடுக்கு, நீங்கள் நில்லுங்கய்யா, நாங்கள் ஆதரவு கொடுக்குறோங்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க? இது வந்து இப்போ naidu வந்து ஒருவேளை naidu என்ன நினைப்பார், நம்ம ஆதரவு கொடுக்காம அமைதியாக இருந்துட்டோம்னா இவங்க ஃபோன் பண்ணி கேட்குறான்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னு சொன்னால் modi ஒருவேளை ஜெகன்கிட்ட வந்து ஆதரவு கேட்க மாட்டார், கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு ஆச்சு, அந்த தப்பு பண்ண மாட்டார். இப்போ இன்னொரு modi க்கு இன்னொரு சிக்கல் இருக்குது. naidu Jagan மேலே கண்டிப்பாக கையை வைக்க போகிறார், தூக்கி உள்ளே போட போகிறார். அப்போ modi அமைதியாக இருந்தால் ஜெகனோட 14 பேர் என்ன பண்ணுவாங்க? காங்கிரஸுக்கு அவங்களுக்கு ஆகாது தான், இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, எதிரிக்கு எதிரி நண்பன். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சில மேல் தலைவலி தான். நம்ம என்ன சொல்கிறோம், தொடர்ந்து 2 தடவை நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க, சபாநாயகரை ஏன் தேர்ந்தெடுக்கிறதுல இவ்வளோ சிக்கல்?
நீ உங்களுக்குள்ள பிரிவினை இல்லை, நாங்கள் நகையும் சதையுமாக இருக்கிறோம், நாங்களை பிரிக்க முடியாது. இங்கே இருக்க அண்ணாமலையிலிருந்து அமித்ஷா வரைக்கும் 5 வருடங்கள் ஆட்சி நீடிக்கும். கண்ணிமிக்க நேரத்தில் அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியல. 5 வருடங்கள் எப்படி நீடிக்கும்? ஏன்னா நீங்கள் என்ன கடவுளா? ஓ சாரி, அவங்க கடவுளில் மறந்துட்டேன் நான். அமித்ஷா சொல்கிறார், ஐயா வந்து கடவுளில் மறந்துட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு முதல்ல அவர் modi முகத்திலே தெளிவில்லை பார்த்தீங்களா, ஏதோ ஒரு டென்ஷன்லேயே இருக்கார். அமித்ஷா முகத்துலேயும் டென்ஷன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு சசிகாந்த் ஐஏஎஸ் வேற 100 வருஷம் அவங்கள உள்ள வைக்கணுங்கிறாரு. ஐயோ உள்ள கீழே வச்சுருவாங்களோ இந்த வயசான காலத்தில். அப்போ சபாநாயகரை கூட உங்களால் தேர்ந்தெடுக்க முடியல. சரி, நான் என்ன கேட்குறேன், சபாநாயகரை தேர்ந்தெடுக்கட்டுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் சுமூகமாக முடிந்தது, நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், ரைட்டு. இப்போவே உள்ள பிரச்சனைனா எவ்வளோ நாள் ஒற்றுமையாக இருப்பீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். நாடாளுமன்றத்தில் நீங்கள் பேச ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அனுமதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம என்ன கேட்குறோம், டிடிபி உறுப்பினர் பேசுகிறார், கேட்குறார், என்ன பேசணும் அனுமதி கொடுங்கன்னு. உடனே இன்னொரு எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி உறுப்பினர் பேசிட்டு இருக்காரு, நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிட்டா டிடிபி உறுப்பினர் சொல்லுவார், என்ன பேச வேணாண்டீங்களா, ரைட்டு உங்களுக்கு ஆதரவு நான் வாபஸ் பாருங்க எங்கள் தலைவர்கிட்ட சொல்கிறேன் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்களா? சபாநாயகர் உணர்ச்சி வசப்பட்டு அப்படியா சொல்கிறேன், நான் சபாநாயகர்னா அப்படியா, இன்னைக்கு நீங்கள் சபாநாயகர், நாளைக்கு இது சூப்பராக இருக்கும் ஆட்டம். அதனால் இது வந்து நீங்கள் யார் சபாநாயகரான naidu நிதிஷ் ஆகலைன்னா அங்கே பிரச்சனைங்க. நீங்கள் வந்து யார் ஆனால், அதாவது நமக்கு தெரிஞ்சு BJP விட்டு கொடுத்துடலாம், naidu நிதிஷ் ஆயிருங்க நீங்கள். ஏன்னா அப்போவாவது நாயுடுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கும், சரி நம்பாள் இருக்காருன்னு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, பெரும்பான்மையை வச்சிருக்கிறது யார்? modi. பணம் வச்சிருக்கிறது யார்? modi. அப்போ என்ன யோசிப்பார் naidu, நம்ம ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் போடுவோம், அது இல்லாமல் modi ஏதாவது பண்ணிட்டாருன்னா அப்போ எப்பயுமே இவரை கண்காணிக்கணும். ஐயா modi என்ன நினைப்பார், எப்பயுமே இவரை கண்காணிக்கணும். ரெண்டு பேரும் கண்காணிச்சிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ தேவையா? அதாவது என்னென்னா, என்ன கேவலம் பட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து பதவியில் இருப்பேன் அப்படின்னு modi அவர்கள் நினைக்கும் போது இந்த நேரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ஐயா எச் ராஜா தமிழ்நாட்டின் ஒரு புரட்சி புலின்னே சொல்லலாம். அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, அது சந்துருவுடைய அறிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஹிஜாப்பை வந்து ஏற்றுக்குவீங்களான்னு. அவர் வெற்றி திலகம்ங்கிறார். அவர் என்ன திலகம்னே சொல்லலை, இன்னும் அந்த கோரிக்கை தமிழ்நாடு அரசு தான் கொடுத்துருக்காரு. இவரே ஒன்று, இவர் பின்னாடி பார்த்தா யாருமே இல்லை. ஓ 2-3 பேர் இருக்காங்க அவருடைய ஆளுங்க. ஏன்னா அவங்க தானே அந்த அட்மின், அவங்க ஒரு ஆள் இருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் எச் ராஜாக்கு என்ன மரியாதைன்னு தெரியும். ஏற்கனவே அவருக்கு கோர்ட்டு பற்றி பேசுறதெல்லாம் உள்ளத்துக்கு போட்டிருக்கணும். மேலே BJP இருக்கிறனால ஓட்டிகிட்டு இருக்காரு கதை. இந்த வயசுக்கேற்ற தராதரம் வேணுமாங்கள. உண்மையிலே எச் ராஜா மேலே நமக்கு இருக்க கொஞ்சம் நெஞ்ச மரியாதையும் மற்ற எல்லாரும் போல அவ்வளோ கேவலமாக பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் என்ட்ரி ஆகுறது. இவர் தான் நான் இப்போ தமிழ்நாட்டில் பண்ண போகிறேன், எப்போ பார்த்தாலும் கடவுள்னா வந்து இவர் கடவுளோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி கடவுள்னா முன்னாடி வந்து நிற்கிறதுங்க. ஆனால் BJP தெளிவாக பண்ணுறாங்க, இவரெல்லாம் எந்த இடத்துல வைக்கணுமோ வச்சுருக்காங்க. அது வரைக்கும் சந்தோஷம்தான். கரெக்டான ஆளை கரெக்டான இடத்துல வச்சுருக்காரு.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நீங்கள் naidu அவர்கள் ஆதரவு இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறதுக்கு விரலை விட்டு ஆட்டிட்டு இருக்காரு. இன்னும் தேர்ந்தெடுக்க முடியலையே. நீங்கள் ஃபோன் பண்ணி ஆந்திரா உள்துறை அமைச்சகத்திட்ட பேசி இந்த டிஸ்கஸ் பண்ண வாங்கன்னா போல, naidu அவர்கள்ட்ட பேசணும்னா naidu வந்து மீட்டிங்கில் இருக்காருங்கிறீங்க. பவன் கல்யாண் வந்து பதவி ஏற்றதுக்கப்புறம் பவன் கல்யாண் naidu சந்திக்கும் போது பேசியிருக்காரு, இந்த மாதிரி சபாநாயகர்னா பேசிக்கலான்ட்டாராம். ஒரே வார்த்தை தான். ஏன்னா அவர் என்ன யோசிக்கிறாரு, ஏற்கனவே எல்லாரும் நினைக்கிற மாதிரி தான் naidu நம்மளை ஏகப்பட்ட வேலை பண்ணுவார். எல்லாரும் நினைக்கிறாங்க ஒரு புரந்தேஸ்வரியை கூட ஏற்றுக்குவாருன்னு சொல்ல முடியாது. அவருடைய மைண்டில் என்ன இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. புரந்தேஸ்வரி கூட போடுங்க பார், BJPயில் புரந்தேஸ்வரியை போடுங்க, ஏன்னா புரந்தேஸ்வரி தான் அவருடைய மனைவியோட தங்கச்சி. அதனால் naidu அவர்கள் விரலை விட்டு ஆட்டிகிட்டு இருக்காரு. சூப்பராக இருக்குதுங்க. அதாவது இதுதான் படம். அந்த படம் வந்து இந்த இப்போ தான் மெயின் பிக்சருங்கிறாங்கல்ல. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், modi வந்து உண்மையிலேயே கடவுளின் குழந்தை தான். ஏன்னா அவர் போன தடவை சொன்னார் பாருங்க, இது ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் நீங்கள் பார்க்க போறீங்கன்னா என்ன அர்த்தம்னா, ட்ரெய்லரில் நான் நிறைய பேர் அடிப்பேன் உதைப்பேன், ஆனால் மெயின் பிக்சரில் பார்த்தா எல்லாரும் என்ன அடிப்பாங்க, நான் அப்படியே உட்காந்துருப்பேன். அப்படி தான் இருக்குது படம். சூப்பராக இருக்குது படம். இது என்ன படம்னா, இந்த படத்துக்கு அங்கே இருக்க அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் ஐயோ வெற்றி பெற்று விட்டோம், ஜெயிச்சு விட்டோம். எங்கெங்க ஜெயிச்சிங்க? ஜெயிச்சாங்க நாங்கள். என்னங்க நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடுலாம் பண்ணக்கூட மாட்டேன்னீங்க, naidu பண்ணுறங்கிறாரு, அதை பற்றி நான் பேசக்கூடாது, நீங்கள் ஆன்டி இந்தியன். அதாவது நல்ல ஒரு காமெடி வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நம்மை பொறுத்த வரைக்கும் இருக்கிறது நல்லா என்டர்டெயின்மெண்ட் ஆகுது. நம்ம ஆளுநர் தான் ஏதாவது பேசுனா இன்னும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இப்போ மம்தா வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆளுநரை அலற விட்றாரு. இப்போ அடுத்து காமெடிலாம் நடக்கும்போது என்ன காமெடி, சபாநாயகரே உங்களால் தேர்ந்தெடுக்க முடியல, இப்போ 23ஆம் தேதி கூட்டம் இருக்குது, அந்த கூட்டத்தில் என்ன போய் உட்காந்து பேசுவீங்க? அப்பையும் வரலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவீங்க? naidu அவர்கள் வரல, இல்லைங்க எங்களுக்கு சபாநாயகர் பதவி கொடுங்க, இல்லைன்னா 2.5 லட்சம் கோடி கொடுங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? BJP 2.5 லட்சம் கோடி கொடுத்துருவாங்க. ஏங்க என்ன, அவங்களுக்கு சபாநாயகர் பதவி ரொம்ப முக்கியம். அவங்க அதாவதுங்க ஒருத்தருடைய எண்ணம் ஒருத்தருடைய செயல் எல்லாம் எப்படின்னா மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாது, மாறவே மாறாது. சொல்லுவாங்கல்ல, நம்ம பழமொழி சொன்னால் நல்லா இருக்காதுன்னு சொல்கிறோம். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கூட்டி நடு வீட்டில் வச்சாம்பாங்களா, அந்த மாதிரி தான். ஏன்னா இவர்களுக்கு பழக்கம் என்னென்னா, ஒரு கட்சிக்கு போக வேண்டியது, அந்த கட்சியை உடைக்க வேண்டியது, சிவசேனா கட்சி உடைக்க வேண்டியது. நல்ல வேளை எடப்பாடி தப்பிச்சோம் போடச்சுன்னு ஓடி வந்துட்டார். இப்படி எல்லாத்தையும் பண்ணும்போது நாயுடுகிட்ட பண்ணலான்னு நினைப்பாங்க. அதான் ஏற்கனவே modi க்கு தெரியும் naidu யாருன்னு, நாயுடுக்கு தெரியும் modi யாருன்னு, இது இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு நிதிஷ்க்கு தெரியும். அதாவது இவர் அவரை, அதாவது இதில் 3 பேரில் யார் சிறந்த நடிகர் அப்படிங்கிறது காலம் பதில் சொல்லலாம். நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறோம் naidu தான் சிறந்த ஆள். ஏன்னா அவருக்கு ஏகப்பட்ட வேலை பண்ணுவார், ஏற்கனவே நிறைய பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அவருக்கு ஜுஜுபி மாதிரி ஏகப்பட்ட வேலை பண்ணுவார், இன்னும் நிறைய லிங்க் எல்லாம் வச்சுருக்காரு. இவங்க நினைக்கிறது ஒன்று, அவர் யோசிக்கிறது ஒன்று. நீங்கள் இந்த பெரிய கட்சியாக இருக்கலாம், ஆனால் இப்போ என்ன சிக்கல், நாயுடுக்கு நிதிஷ்க்கு BJP தயவில் ஆட்சியில் இருக்கார், அதனால் அவருக்கு கொஞ்சம் சங்கடம் இருக்கும். நாயுடுக்கு சங்கடமே இல்லை, பெரும்பான்மையாக இருக்கார். பவன் கல்யாண் போனாலும் சரி, யார் போனாலும் அவருக்கு என்ன கவலை, அவர் தெளிவாக இருப்பார். அவர் இன்னொருத்தருக்கு ஆதரவு கொடுத்து தெளிவாக இருக்க போகிறார், அவருக்கு என்ன பிரச்சனை? அதாவது சபாநாயகரை வைத்து சூப்பரான ஒரு ஆட்டம், இந்திய மக்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட். ஆனால் என்ன ஒன்றுன்னா என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான் கிடைக்குது, பணம் எதுவுமே கிடைக்காது. யோஜனா, அந்த யோஜனா, இந்த யோஜனான்னு ஏதோ புரியாத பாஷையில் பேச வேண்டியது. இதில் ஐயா வந்து திடீர்னு மனதின் குரலை மறுபடியும் ஆரம்பிக்கிறாராம். நம்ம என்ன கேட்டோம், மனதின் குரலை யார் கேட்குறா? அண்ணாமலை. அது அவங்க கட்சிக்காரங்க ஒரு எத்தனை பேர் இருப்பாங்க, ஒரு 15 பேர் இருப்பாங்களா? அந்த 15 பேர் உட்காந்துருப்பாங்க. இப்போ மற்ற ஸ்டேட்லலாம் இனி எத்தனை பேர் கேட்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறது, ஏதோ பேசுகிறாருப்பா. நீங்களே கொஞ்சம் யோசனை, நீங்கள் பேசுகிற யாராவது, நீங்கள் கேட்குற யாராவது மனதில் குரல் கேட்டுறீங்களா? அவர் modi அவர்கள் பேசிகிட்டு இருப்பார். ஆனால் என்னென்னா அவருக்கே தெரில, மனதின் குரல் மட்டும் இல்லை, நாடாளுமன்றத்திலும் குரல் பேசணும். அங்கே போய் என்ன பேசுகிறது, கேள்வி கேட்பாங்களே, என்ன பதில் சொல்கிறது யோசிப்பார். இப்போவே ஐயோ இவர் வந்தார், ராகுல் வந்தார், அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணோம். இப்போ ராகுல் மட்டும் இல்லாமல் ராகுல் ஏதாவது பண்ணோம்னா பிரியங்காவும் இருக்காங்க, அவங்கள என்ன பண்ணுறது, நேரு குடும்பம் மோசம் அப்படின்னு நம்ம உருட்டலான்னு பார்த்தா ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்பாங்க. திராவிடம் தென்னிந்தியா வட இந்தியான்னு சொன்னால் naidu வந்து பிரச்சனை பண்ணுவார். ஹிந்தி அப்படின்னு சொன்னால் naidu நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பார். என்ன தான் பேசுறது, ஒன்றுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ணாமல் உட்காந்துருக்க வேண்டியதான். சரி ரைட், நம்ம என்ன பண்ணுறது, ஒவ்வொரு கோயிலாக போவோம், கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னு கூட போகலாம். ஆனால் கோயிலில் போனாலும் நிம்மதி இருக்காதுல்ல. ஆட்சியை கவுத்துலான்னு இவர் கவுத்துருவாரோ, அவர் கவுத்துருவாரோ, என்ன பண்ணலாம், ஒரு அமித்ஷாவே கவுத்துருவாரோ, சொல்ல முடியாது. எல்லாரையும் சந்தேகமாக பார்க்கணுங்க. நிம்மதி போய்விட்டது, BJPக்கே நிம்மதி போய்விட்டது, எதிர்ப்பாளர்களுக்கு கொண்டாட்டம், modi அண்டு கொண்டுக்கு திண்டாட்டம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.